பொதுவா முமிட்டான்னு சொல்லிட்டாவே சிம்ம ராசி மக நட்சத்திரம். டீனேஜை கடக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த ஜாதகத்துக்கு இந்த மாதிரி ஆண்கள்னால இடையூறு வரும் கேட்கறது விதி. அந்த பொண்ணுக்கு மறுஜென்மம் உண்டு. தப்பு பண்ணவனையும் பழி வாங்கும், தப்பு பண்ண தூண்டுன அந்த காலேஜையே பழி வாங்கக்கூடிய அளவுக்கு அவ ஆத்மா அங்க சுத்திக்கிட்டு இருக்கு. அந்த இறந்த ஆத்மா வந்து பேச வைக்கலாம். இவ ஆத்மா ஒரு பொண்ணுகிட்ட போகும். சாதாரண காவலாளியில இருந்து உயர் மட்டத்துல இருக்கிறவன் கூட இதுல மாட்டத்தான் செய்வான்.
பெண்களுக்குன்னு சில ராசிகள்லாம் இருக்கா? பாதுகாப்பா இருக்கணுன்றதுக்கு என்னென்ன ராசி இருக்கு?
சிம்ம ராசி இருக்க வேண்டிய பெண்களை தான் சொந்தக்காரன் வீட்டுக்கே அனுப்பக்கூடாது.
Taste Daily. Taste the Daily.
Reflect நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, KGF Karuppasamy அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வாங்க அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்கலாம். வணக்கம் ஐயா.
சிவாய நம.
ஐயா, கொல்கத்தால வந்து பார்த்தீங்கன்னா, மொமிட்டான்னு சொல்லிட்டு ஒரு பெண் மருத்துவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கொடூரமான செயல் நடந்தது. அவங்க வந்து உயிரே பறி போயிடுச்சு. அவங்க ஆத்மா வந்து இன்னும் இந்த பூமிக்குள்ள தான் இருக்கா? இல்லாட்டி இந்த பூமியை விட்டு அவங்க போயிட்டாங்களா ஐயா?
பொதுவா முமிட்டான்னு சொல்லிட்டாவே சிம்ம ராசி மக நட்சத்திரம், இல்ல சிம்ம ராசி பூர நட்சத்திரம். அழகுல தெரிவானவ, அன்புள்ளவ, பண்புள்ளவ, படிச்ச பண்புள்ள ஒரு டாக்டருக்கு படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உடையவ, வெள்ளை கோட்டு போடக்கூடிய ஒரு பெண். பொதுவா சிம்ம ராசி மக நட்சத்திரம் பூர நட்சத்திரக்காரங்களுக்கு 19 இயர்ஸ் டீனேஜை கடக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி டீனேஜை கடந்து இருந்தாலும் 23 வயசு வரைக்கும் அவளை துஷ்பிரயோகம் பண்றதுக்கு, அவளை அடையிறதுக்கு பல கழுகுகள் காத்துக்கிட்டு தான் இருக்கும். இது எல்லா சிம்மராசி பெண்களுக்கும் உண்டு. அவளுடைய ஆக்டிவிட்டிஸ் குழந்தைத்தனமா இருக்கும், எல்லாட்டையும் சகஜமா பேசக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி கழுகுகளுடைய தொந்தரவு 100க்கு 100 உண்டு. ஏன்னா அவளுடைய படிப்பு டாக்டர் படிப்பு. தாய்மை குணம் அதிகமா இருந்து மக்களுக்கு தொண்டு செய்யணும், சேவை செய்யணும் சொல்லக்கூடிய அமைப்புல இருந்தவளை இந்த மாதிரி ஆண்கள் துஷ்பிரயோகம் பண்ணிட்டாங்க. இந்த ஜாதகத்துக்கு இந்த மாதிரி ஆண்கள்னால இடையூறு வரும் கேட்கறது விதி. பொதுவா சிம்மராசிக்காரங்க வேண்டிய பெண் குழந்தைங்களை அரவணைச்சு வளர்க்கணும். தாய் தகப்பன் அரவணைச்சு வளர்க்கணும். எந்த டியூஷனுக்கும் எந்த ஒரு எங்க அமுச்சு விட்டாலும் கேர்ஃபுல்லா அமுச்சு விடணும். இது விதியுடைய அமைப்பு. அவ ஆத்மா அங்கதான் இருக்கு, இன்னும் போய் சேரல.
ஓகே.
பழி வாங்கக்கூடிய அமைப்புக்கு அந்த காலேஜையே பழி வாங்கும்.
தப்பு பண்ணவனையும் பழி வாங்கும். தப்பு பண்ண தூண்டுன அந்த காலேஜையே பழி வாங்கக்கூடிய அளவுக்கு அவ ஆத்மா அங்க சுத்திக்கிட்டு இருக்கு. பச்சை குழந்தை. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் 23 வயசு வரைக்கும் ரொம்ப கவனமா இருக்கணும். குட் டச்சு பேட் டச்சுன்னு இருக்குது. இதெல்லாம் தெளிவு பண்ணி தான் தகப்பன் தாய்கிட்ட சொல்லணும். ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட ரொம்ப சவகாசம் வச்சுக்கூடாது. இது விதியோடைய அமைப்பு. அந்த குழந்தைக்கு இப்படி ஆனது.
ஓகே. இப்போ அவங்களுக்கு வந்து மறுஜென்மம்னு ஒண்ணு இருக்கா? அப்படி இருந்தா அவங்க என்னவா பிறப்பாங்க?
அந்த பொண்ணுக்கு மறுஜென்மம் உண்டு.
ஓகே.
அவ ஆத்மா இந்த இந்த தொந்தரவு பண்ணவங்க எல்லாருக்கும் தக்க தண்டனை, முறையான தண்டனை. எத்தனை பேர் தப்பு பண்ணாங்களோ அத்தனை பேருக்கும் தண்டனை கொடுத்தா மறுஜென்மமா அவ ஒரு பெண் குழந்தையா பிறப்பா, கன்னியாஸ்திரியா பிறப்பா, சிஸ்டரா பிறப்பா, அதே ஊர்ல பிறப்பா. உலகமே போற்றக்கூடிய அளவுக்கு உத்தம புதல்வி அவ. அவளுக்கு ஒரு மறுஜென்மம் உண்டு. நடக்க வேண்டியவங்களுக்கெல்லாம் தக்க தண்டனை வந்த உடனே அற்புதமா இருப்பான்.
ஓகே. இப்போ மனிதர்கள்னு பார்த்தீங்கன்னா, விதிப்படி தான் வந்து அவங்க மரணம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
உண்மைதான்.
சில பேர் ஆக்சிடென்ட் ஆகி இறப்பாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, சூசைட் பண்ணிப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மாரி பாலியல் வன்கொடுமை பட்டு இறந்திருக்காங்க. இவங்களுக்கும் விதி ஆல்ரெடி இருக்கா? இந்த மாரி தான் அவங்க உயிர் போகணும்னு சொல்ட்டு.
சொல்றேன். சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். 8வது வீடு. இப்ப சொன்னா 8வது வீடு ஒரு மனுஷனை மரணத்தை நிர்ணயம் பண்ணக்கூடிய வீடு.
ம்.
10 12 8 10 12 மரணத்தை நிர்ணயிக்கக்கூடிய வீடு. 8ஆம் வீடு இவளுக்கு மீன ராசி பேருக்கு. இவ பேருக்கு உண்டான ராசி 8ஆம் வீடு மீன ராசி. அதுல ராகுன்னு ஒரு கிரகம் இருக்கிறனால இந்த மாதிரி இன்ஸ்டன்ட்ல தான் உயிர் போகும் கேட்கறது விதி. அந்த விதியை மதியால வென்றிருந்திருந்தான்னா இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் விலகி இருக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. எந்த ஒரு ஆணா இருந்தாலும் எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் ராசிக்கு 8 10 12 துர்ஸ்தானம். அந்த துர்ஸ்தானத்திற்கு வேண்டிய கிரகங்களுக்கு ஏத்த மாதிரி தான் அவனுடைய வாழ்க்கை தன்மை. அவ பேர் அவமானம் வாங்கி பல சிக்கல்களை வரக்கூடிய நேரமும் உண்டு. புத்திசாலித்தனமா கிரகங்களுக்கு ஏத்த மாதிரி தன்னை தெளிவு பண்ணிக்கிட்டு இருந்தா இந்த மாதிரி இன்ஸ்டன்ஸ் எல்லாம் வராது.
இப்ப இன்வெஸ்டிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நபரால தான் அந்த கொலை நடந்ததுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வந்து நெறைய பேருன்னு சொல்றாங்க. நம்ம ஜோதிட ரீதியா எத்தன பேருன்னு உங்களால கணிக்க முடியுமா?
சொல்ல முடியும். இது ஒருத்தன் ரெண்டு பேர் இல்லை, ஒரு 4-5 பேர் தப்பு பண்ண மாதிரி தான் இதோடைய அமைப்பு. ஏன்னா இந்த கிரகத்துடைய தன்மை அப்படிதான். கேக்குதா?
ம்.
அதனால இதோடைய தன்மை ஒரு 5-6 பேரு கூட சேர்ந்து கூட்டாளியா இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. ஆனா இந்த ஜாதகம் இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லக்கூடிய விதியும் உண்டு.
அதை முன்கூட்டியே தெளிவான அமைப்புல அந்த தாய் தகப்பன் பக்குவம் பண்ணியிருந்தாங்கன்னா இதுல இருந்து விலகி இருந்திருக்கலாம்.
இப்போ அவங்கள வந்து இந்த ஆத்மா வந்து இங்க தான் இருக்குன்னு சொல்றீங்க. நம்ம உலகத்துல தான் இன்னும் சுத்திட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அவங்கள வந்து கூப்பிட முடியுமா நம்ப இங்க?
தாராளமா கூப்பிடலாம். அந்த இறந்த ஆத்மா வந்து பேச வைக்கலாம், அவளுடைய தன்மையை பண்ண வைக்கலாம். அந்த ஆத்மா இறந்த உடனே யாரு அவன் மேல ரொம்ப டீப்பா ஃப்ரெண்டா இருந்து கட்டி பிடிச்சி அணைச்சு வரக்கூடிய அளவுக்கு யாரு டீப்பா உண்மையான ஃப்ரெண்டா இருந்தாலோ அவ கூட வர வைக்கலாம். அது வரதுக்கு ஒரு சூட்சமம் இருக்கு. 11:45ல இருந்து 2:45 வரைக்கும் இந்த பொண்ணுக்கு பிடிச்ச நான்வெஜ் பிடிச்சிருந்தா அந்த நான்வெஜ்ஜை படையலா போடணும். நாயோ பேயோ ஒரு 16 நாள் சாப்பிட்டுச்சுன்னா இவளுடைய ஆத்மா யார்கிட்ட போகணும் கேட்கக்கூடிய தன்மை இருக்கோ அவங்க கிட்ட போய் இருக்கும், வாழும். இவளுடைய ஆசைகளை படிக்கணுங்கிற ஆசை இவளுக்கு. இதே ஸ்கூல்ல அதே ஸ்கூல்ல இதே படிச்சுக்கிட்டு இருக்கிற பொண்ணு மேல இந்த ஆத்மா போகும். இருந்து அவ படிப்பு படிக்கக்கூடிய படிப்பெல்லாம் இவளை படிக்க வச்சு தெளிவாக்கக்கூடிய அமைப்பு இந்த பொண்ணுக்கு உண்டு. ஆத்மா ஸ்கூலுக்குள்ளதான் இருக்கு. இதுல பல பிரச்சனைகளும் இருக்கு. அந்த காலேஜிலேயே பல இன்னலும் துன்பமும் வர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு.
ஆமா. ஏன்னா தொடர்ந்து அந்த மாரி செயல் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
இதுக்கு உடையதாரிகள் அங்க இருக்கிறவங்க உயர் அதிகாரிகளும் உடந்ததான்.
3 வருஷத்துக்கு. ஓகே.
அவங்களுக்கும் இந்த பிரச்சனை உண்டு. இவ ஆத்மா ஒரு பொண்ணுகிட்ட போகும். இன்னைக்கு சொல்ற, இன்னும் ஒரு 3 மாசம் அதிகபட்ச நாள், 90 நாள் அதிகபட்ச நாள், 30 நாள் அதிகபட்ச நாள், இவ ஆத்மா யார்கிட்டயாவது பேசும். ஏன்னா பச்சை குழந்தை, கள்ளங்கவடம் இல்லாத ஒரு குழந்தை. அந்த குழந்தை இப்படி இறந்துதான் அந்த ஆத்மா போய் உடனே போய் சேராது. தக்க தண்டனையும் தக்க விஷயங்களையும் பண்ணி கொடுத்துட்டு தான் அந்த ஆத்மா போய் சேரும். யார் மூலியமாவது எவர் மூலியமாவது யார் மேலேயாவது இவ கட்டாயமா போவா. உத்தமி புதல்வி.
ஓகே. ஒரு ஆசையில தான் கேட்கிறேன். இப்போ அந்த செயல் செய்த நபர வந்து நம்ம யாருன்னு கண்டுபிடிச்சு அவங்களுக்கு ஏதாவது செய்வினை மூலியமா ஏதாவது பண்ண முடியுமா நம்மளால?
ஒண்ணும் இல்லாம போயிடுவான், தர டிக்கெட் ஆயிடுவான், நோய் வாயில படக்கூடிய தன்மை உண்டு. அவன் இருந்தும் பலன் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் வரப்போகுது. இது தப்பு பண்ணவனுக்கும் தப்பு பண்ண தூண்டுனவனுக்கும் தப்ப செய்யறதுக்கு கூட ஒத்தாசையா இருந்தவனுக்கு கூட தண்டனை உறுதி, 100க்கு 100 உறுதி.
ஓகே. ஒரு மாந்திரிகரா, ஒரு சாமியாரா நீங்க விட்டுடுங்க. ஒரு ஆண்மகனா நீங்க என்ன நினைக்கிறீங்க? இத பத்தி உங்க கருத்து என்ன ஐயா? இந்த மாரி தொடர்ந்து பெண்களுக்கு வந்து நடந்துட்டு இருக்குல்ல.
இது இந்த வருஷத்தோடைய விதி.
ஓ!
நம்ம தான் அனுசரிச்சு போட்டு நடக்கணும். நம்ம தான் தான் குழந்தைங்களை கட்டுக்கோப்பா வச்சுக்கணும். ஏன்னா சுக்கிர பகவான் பெயர்ச்சியானது மீன ராசியில. மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். குரு பகவான் வீட்டுல ராகுன்னு ஒரு கிரகம் இருக்கு. ராகுவும் சுக்கிரனும் இருந்துகிட்டு இருக்கனால இந்த மாதிரியான தப்பானது குழந்தைங்க மேல எல்லாம் மோகம் போடுறது, பெரிய பெரிய வயசுக்காரன் படிச்சுக்கிட்டு இருக்கிற பெண்கள் மேல மோகமா இருக்கிறது, பச்சை குழந்தைங்க மேல மோகமா வருன்னு கேட்கறது விதி. அதை நம்மத்தான் முறையான ஒரு பக்குவங்கள் பண்ணிட்டு வந்தா அதுல இருந்து தெளிவு பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த குழந்தைங்களை ட்ரக்கிங் அனுப்பக்கூடாது. ஏதாவது ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷன் இருக்குன்னா ஏதோ ஊட்டியோ கொடைக்கானலோ ஏதோ ஒரு கூட்டு போறாங்களோ அந்த மாதிரி இடத்துக்கு அனுப்பக்கூடாது. மலை சார்ந்த இடத்துக்கு அனுப்பக்கூடாது. பெண்களை தனியாவே அனுப்பக்கூடாது. ஏன்? சிம்ம ராசி இருக்க வேண்டிய பெண்களை தான் சொந்தக்காரன் வீட்டுக்கே அனுப்பக்கூடாது. கூட பிறந்தவன் வீட்டுக்கு மட்டும்தான் அனுப்பணும். மத்த எங்கேயுமே தனியா அனுப்பக்கூடாது. ஆட்டோல கூட பொறுமையா பக்குவமா அவனை அமுச்சு விடணும். நல்லவனா கெட்டவனா பார்த்து அமுச்சு விடணும். அவனால கூட இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பிரச்சனை இருக்கு. இது விதி. ஏன்னா அழகுல சிறந்த குழந்தைங்க, அறிவுல சிறந்த குழந்தைங்க, அன்பு பண்பு கள்ளங்கவடம் இல்லாதவங்க இந்த சிம்மராசிக்காரங்க. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். பொதுவா பெண்ணுங்கிட்டவே குறை வராது. பச்சை குழந்தைங்களை இப்படிதான் ஏமாத்தக்கூடிய தன்மை உண்டு. நம்ம தான் கவனமா இருக்கணும்.
ஓகே. பெண்களுக்குன்னு சில ராசிகள்லாம் இருக்கா? ஆபத்து இந்த மாரி இருக்கவங்கலாம் பாதுகாப்பா இருக்கணுன்றதுக்கு என்னென்ன ராசி இருக்குய்யா?
ஆமா,
பாதுகாப்பா இருக்கணுன்ட்டு.
சிம்ம ராசி மக நட்சத்திரம், 23 வயசு வரைக்கும் சுக்கிரனுக்கு அதிபதி. சினிமாக்காரங்களை எல்லாருக்கும் பிடிக்கும்ல, அந்த மாதிரி சிம்ம ராசி பூர நட்சத்திரம், இவங்கெல்லாம் கவனமா இருக்கணும்.
அந்த பெண்ணுக்கு வந்து நீதி கிடைக்கணும்னு சொல்லிட்டு எங்க சைடும் என்னோட ஆசையும் தான். அது சோழி மூலியமா போட்டு அது கிடைக்குமா? இல்லாட்டி இப்போ வழக்கம் போல பூசி மொழிடுவாங்களான்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியுமா?
சொல்றேன். தான முனீஸ்வரா முன்னின்று காப்பவனே சித்தான சேதியை சொல்லு, அவளை சிறப்போடு வாழவை. 1 2 3 4 5, 100க்கு 100 நீதி கிடைக்கும். சாதாரண காவலாளியில இருந்து உயர் மட்டத்தில் இருக்கிறவன் கூட இதுல மாட்டத்தான் செய்வான். இது ஒரு சதி. இவளுக்கு விதி இருந்தாலும் இது சதி வேலை நடந்தா நடந்திருக்கு. 100க்கு 100 நீதி உண்டு. அந்த ஸ்கூலையே மூடக்கூடிய அளவுக்கு உண்டான அமைப்பும் உண்டு. தப்பு பண்ணவன் யாரா இருந்தாலும் தண்டனை அடைவான்.
ஓகே. இதுவரைக்கும் நான் கேட்ட கேள்விக்கு எல்லாமே அழகா பதில் சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி ஐயா.
சிவாய நம.
Taste Daily. Taste the Daily.